ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வார சேமிப்பு சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். ஒரு வாரம் முடிஞ்சிடுச்சு. இந்த வருஷத்தில் ஒரு வாரம் முடிஞ்சிடுச்சு. ரெண்டாவது வாரத்தில் இருக்கோம். இந்த ரெண்டாவது வாரத்துலேருந்து நம்ம சேமிக்க போகிறோம். ஒரு வருஷத்துக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரம். அந்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் ஒரு வாரம் முடிஞ்சது போக ரிமைனிங் இருக்கிற ஐம்பத்தி ஒரு வாரம் வந்து சேமிக்க போகிறோம். அது எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், என்னென்ன மெத்தட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வார சேமிப்பு பண்ண போகிறோம், அந்த சேமிப்பில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா நம்மளுக்கு சேமிப்புங்கிறது எதனால முக்கியம், நம்ம ஏன் சேமிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் சேமிக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வருஷத்துலேருந்து உங்களோட சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய சேமிப்பு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து ஒரு வீக்லி சேமிப்பு சேலஞ்சுன்னு சொல்லலாம். வார சம்பளம் வாங்குறவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் இல்லை டெய்லி டெய்லி என்னால் சேமிக்க முடியலை, அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு டைம்னாலும் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பட்ஜெட் பிளான் இருக்கணும். நம்மளுக்கு வந்து எவ்வளவு வரவு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. உங்களோட சேல்ரி, நீங்கள் தின சேல்ரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வார சேல்ரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, மந்த்லி மந்த்லி இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா யாராக இருந்தாலும் சரி, ஒரு மாதத்துக்கு உங்களோட வரவு என்ன, உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு செலவாகுது, எது எதுக்கு செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு பிளான் மாதிரி போடுங்க. எல்லாத்தையுமே எழுதுங்க ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி எழுதும்போது தான் நம்மளுக்கு வரவு எவ்வளவு வந்திருக்கு, நம்ம எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். மூணாவது விஷயமா, இப்போது ஒரு மாதத்துக்கு எழுதிட்டோம் இல்லையா, அதை வந்து ஆவரேஜாக ஒரு வாரத்துக்கு எவ்வளவு ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம டெய்லி டெய்லி எழுத போகிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக முப்பது நாள் அப்படின்னா முப்பது நாளைக்கும் எழுதுவோம். அதில் ஆவரேஜாக ஒரு வாரத்துக்கு எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அடுத்ததாக செலவானது போக நம்மளால் எவ்வளவு ஒரு வாரத்துக்கு சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்க. ஒரு பிளானிங் இல் இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது. செலவு போக இப்போ ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு அறநூறுலேருந்து எழுநூறுபா நான் மினிமமாக சொல்கிறேன் செலவாகுது அப்படின்னா அதில் எப்படி கம்மி பண்ணலாம், எது எதெல்லாம் நம்ம அனாவசியமாக பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சேமிப்பை வந்து அதை வந்து எப்படி சேமிப்பாக மாற்றலாம் அப்படிங்கிறதையும் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு விஷயம் பண்ணாலே கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். பிளானிங் கண்டிப்பாக இருக்கணும். நம்மளுக்கு எவ்வளவு வரவு வருது, நம்ம எவ்வளவு செலவு பண்ணுறோம், நம்ம என்னென்ன செலவுகள்லாம் அனாவசியமாக பண்ணுறோம், அதை எப்படி வந்து நம்ம நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரலாம், அதை எப்படி வந்து அவாய்ட் பண்ணி அதை வந்து சேமிப்பாக மாற்றலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சாலே உங்களோட சேமிப்பு ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும்.
அடுத்ததாக குறைந்த வருமானம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து காசே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்கிற சகோதரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த சேமிப்பு கண்டிப்பாக பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து முயற்சி தான், முயற்சி இல்லாமல் எந்த விஷயமுமே பண்ண முடியாது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், தப்பே கிடையாது. உங்களோட வரவு எவ்வளவோ, அதாவது உங்களோட சம்பளம் எவ்வளவோ, ஒரு ம மாதத்துக்கு நீங்கள் எவ்வளவு வந்து உங்களால் ஏர்ன் பண்ண முடியுதோ அதில் குறைஞ்சது இருபது பர்சன்டேஜ் வந்து சேமிக்கணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபா சேல்ரி வாங்குறீங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் சேமிச்சிருக்கணும். இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் சேல்ரி வாங்குறீங்க அப்படின்னா அதில் குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சேமிப்புக்குன்னு ஒதுக்கணும். குறைஞ்சபட்சமாக கொஞ்சம் ஒதுக்க ஆரம்பிச்சிங்கனாலே அடுத்தடுத்து வந்து நீங்கள் அதை சேமிக்க அதிகமாக சேமிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. எப்போதுமே வந்து ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்டுக்காக கண்டிப்பாக நம்ம சேமிக்க ஆரம்பிப்போம். உதா உதாரணத்துக்கு ஒரு ஆர்டி போடுறீங்க ஐநூறுரூவா அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து அதை வந்து கண்டினியூஸாக கட்டணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருக்கும். அதே போல் ஒரு நகை சீட்டு போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு எஸ்ஐபி போடுறதா இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து அனாவசியமாக செலவு பண்ணாமல் அதுக்காக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தோணும். ஸோ அந்த கமிட்மெண்ட்டை வந்து கொண்டுட்டு வாங்க. அந்த கமிட்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்மளோட சேமிப்பாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள். ஸோ இந்த வருஷம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் நம்ம ஐம்பத்தி ஒரு வாரம் வந்து சேமிக்க போகிறோம். ஒரு வாரம் வந்து போயிடுச்சு. நம்ம இந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இந்த வாரமே நம்ம எண்டில் இருக்கோம். இந்த வாரத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள், தப்பில்லை. இதை வந்து எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு நானூறுரூபா வீதம் நம்ம வந்து சேமிக்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு நானூறுரூபாயா, இது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். முடியும் அப்படின்னு நம்புங்க, உங்களாலேயும் முடியும். தின சேல்ரி வாங்குறவங்க, வார சேல்ரி வாங்குறவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக முடியும். இல்லை எனக்கு வீட்டில் வந்து நான் வீட்டில் தான் இருக்கேன், வேலைக்கு போகல, ஹஸ்பண்ட் கொடுக்குற சேல்ரியில் தான் வந்து அவங்க கொடுக்குற காசில் தான் வந்து சேமிக்கணும், ஒரு வாரத்துக்கு நானூறுரூபா நான் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் வரலாம். கண்டிப்பாக வந்து சேமிக்க முடியும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு வாரமும் நம்ம எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படின்னா நானூறுரூபா நானூறுரூபா வந்து சேமிக்க போகிறோம். இது வந்து salary daily salary weekly salary வாங்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஈஸியாக எடுத்து வைக்க முடியும். இல்லை சேல்ரி எல்லாம் வரலை, நான் வீட்டிலேருந்து இந்த ஒரு வாரத்துக்கான சேமிப்பை எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இதை இந்த ஒரு வாரத்தில் நானூறுரூவா ஒவ்வொரு வாரமும் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து நானூறுரூபா நானூறுரூபா அப் டு நம்ம டிசம்பர் மாதம் வரைக்கும் ஐம்பத்தி ஓராவது வாரம் வரைக்கும் நானூறுரூபா எடுத்து வைக்க போகிறோம். இதோட மொத்த அமௌண்ட்டு எவ்வளவு, இதை வந்து சம்பாதிக்காதவங்க வீட்டில் இருந்து பெண்கள் வந்து ஹஸ்பண்ட் கொடுக்குற ச பணத்திலேருந்து எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
இப்போது மொத்தமாக ஐம்பத்தி ஒரு வாரம் நம்ம சேமிக்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு நானூறுரூவா வீதம் நம்ம சேமிக்க போகிறோம். ஐம்பத்தி ஒரு வாரம் இந்த வருஷத்தோட கடைசி வரைக்கும், டிசம்பர் மாதம் எண்டு வரைக்கும் நம்ம சேமிக்க போகிறோம். ஸோ ஐம்பத்தி ஒரு வாரத்துக்கும் நானூறுரூபா எடுத்து வைக்கும்போது இருபதாயிரத்தி நானூறுரூவா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். கண்டிப்பாக இந்த இது வந்து ஒரு பல்கான அமௌண்ட் தான். கொஞ்சம் கொஞ்சமாக நானூறுரூவா நானூறுரூவாயா சேமித்து ஒரு இருபதாயிரரூவா அப்படிங்கிறது ஒரு லம்சமான அமௌண்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு இவ்வளோலாம் வந்து ஒவ்வொரு வாரமும் நானூறுரூவா எடுத்து வைக்க முடியாது, கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டாவது மெத்தட் என்ன மெத்தட் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு இரநூறுபா எடுத்து வைங்க. அப்படிங்கிறப்போ நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க? பத்தாயிரத்தி இரநூறுபா வந்து சேமிச்சிருப்பீங்க. இதுவுமே வந்து ஒரு பெரிய தொகைன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம எடுத்து வைக்க போகிறது ஒவ்வொரு வாரமும் இரநூறுபா, பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஆயிரத்தோட மடங்காக நம்ம சேமிச்சிருப்போம். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும், இன்னும் நிறைய சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதுமே சிறு துளி தான் பெரு வெள்ளமாக மாறும். சின்ன சின்னதாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நம்மளால் லம்சமான அமௌண்ட் வந்து சேமிக்க முடியும். இப்போ வந்து தின சேலரி வாங்குறவங்க, வா வார சேலரி, மாத சம்பளம் வாங்குறவங்களால எல்லாம் இது மாதிரி எடுத்து வைக்க முடியும். நான் வீட்டில் தான் இருக்கேன், என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு செலவுக்கு கொடுக்குற காசில் தான் நான் சேமிக்கணும், நான் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எப்படி இந்த நானூறுரூபாய் இல்லை இந்த இரநூறுபாயை சேமிக்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமும் நம்ம எல்லாருமே காய்கறி வாங்குவோம், நான்வெஜ் வாங்குவோம், இந்த மாதிரியெல்லாம் வாங்குவோம் இல்லையா? காய்கறி வந்து குறைஞ்சது முந்நூறு ரூபாய்க்குனாலும் வாங்குவோம். முந்நூறுலேருந்து நானூறுரூவா மினிமமாக ஒரு நாலு பேர் இருந்தால் குறைஞ்சது நானூறு ரூபாய்க்குனாலும் நம்ம காய் வாங்கணும். காய் வாங்கும்போது அதை வந்து நம்ம ஒரு பெரிய காய்கறி கடையிலையோ இல்லை சந்தை போடுவாங்க இல்லையா, வாரத்துக்கு ஒரு டைம் சந்தை போடுவாங்க இல்லையா, அங்கேயெல்லாம் வாங்கும்போது நம்மளால் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கூட வந்து காய் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கூட வாங்க முடியும். அந்த மாதிரி வாங்கும்போது வாங்கலாம், நிறையவும் வாங்கலாம். அந்த மாதிரி வாங்கும்போது ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு ஐம்பது ரூபாய் அதிலிருந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவதாக வந்து நம்ம அன்றாடம் செலவு பண்ணுவோம் இல்லையா, சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகிருக்கு வாங்குகிறோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் செலவு பண்ணும்போது ஒவ்வொரு நாளைக்கும் முடிஞ்சது ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் சேமிக்க ட்ரை பண்ணுங்க. உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, ஆனால் அதை வந்து ஐம்பது ரூபாயாக ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரு பன்னெண்டு ரூபாயை எடுத்து வைங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒவ்வொரு வாரமும் மினிமமாக ஒரு ஐம்பது ரூபாய் வந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக எல்லாருமே வந்து ஒவ்வொரு வாரமும் நான்வெஜ் வாங்குவோம். ஒரு வாரத்துக்கு நிறைய வாங்குவோம், ஒரு வாரத்துக்கு வந்து மட்டன் வாங்குவோம், சிக்கன் வாங்குவோம், இந்த மாதிரி மாறி மாறி வாங்குவோம் இல்லையா? அது போல் நான் வந்து மினிமமாக நானூறுரூபா சொல்லியிருக்கேன். இந்த நானூறுரூபாயை நீங்கள் ஒரு வாரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா அப்படிங்கிறப்ப வாங்கும்போது, எல்லா வாரமும் நம்ம நானூறுரூபாய்க்கு வாங்க மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம நம்மளுக்கு எவ்வளவு சேவ் ஆகும்? இரநூத்தம்பது நூற்றம்பது ரூபா வந்து சே சேவ் ஆகும். இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு மிச்சம் வந்து ஒரு நூற்றம்பது ரூபாயை வந்து நம்ம சேமிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து நியூஸ் பேப்பரு, வேஸ்ட்டு பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வரைக்கும் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். மேக்ஸிமம் நூறுரூபா வரைக்குமே சேமிக்க முடியும். அதே போல் மந்த்லி ஃபுல்லாக வந்து பால் போட் இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு பால் போடுறாங்க அப்படின்னா மந்த்லி நீங்கள் காசு கொடுப்பீங்க இல்லையா, அது வந்து இப்போ மாத கடைசியில் கொடுப்போம். என்னைக்காவது ஒரு நாள் வாங்காமல் இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வாங்காமல் இருக்கிறதெல்லாம் தனியாக அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைக்கும்போது அதுலேருந்து ஒரு இருபத்தி ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் சேமிக்க முடியும். இது மொத்த மாதத்துக்கே சொல்கிறேன், ஒரு வாரத்துக்காக சொல்லலை. இந்த இது மட்டும் வந்து ஒரு மாதத்தில் நூறுரூபா வரைக்கும் நம்ம இது வந்து சேமிக்க முடியும். இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் சேமிக்கும் போது தான் வந்து பெரிய தொகையாக மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு முயற்சி தான். முயற்சி பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு சேமிக்க முடியுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அதுக்கப்புறம் உங்களால் வந்து இன்னும் நிறைய சேமிக்க முடியும். அதான் இப்போ சேமிச்சிட்டோம். இந்த சேமித்த காசை வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? இப்போ வந்து நீங்கள் ஒரு நானூறுரூபா சேமிக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஆயிரத்தி அறநூறுரூபா வந்து சேமிச்சிருப்பீங்க. இல்லை ஒரு வாரத்துக்கு இரநூறுபா சேமிக்கிறீங்கன்னா எண்ணூறுரூபா வந்து சேமிச்சிருப்பீங்க. இந்த சேமித்த அமௌண்ட்டில் என்ன பண்ணலாம்? பல்காக வந்து நம்ம கொண்டு ஆர்டியாக போடலாம், இல்லை கோல்டு காயின் வாங்கலாம், தங்கமயிலோட டிஜி கோல்டு. நீங்கள் வந்து கோல்டாக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு காயினு, டிஜி கோல்டில் வந்து கோல்டு ஸ்கீமு, இல்லை நகை சீட்டு, அந்த மாதிரிலாம் போட்டு நகை வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து அமௌண்ட்டாக தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆர்டி போடலாம், எஸ்ஐபி போடலாம், லாங் டேர்ம் ரிட்டையர்மெண்ட் நமக்காக வந்து சேமிக்கலாம், லாங் டைம் ரிட்டையர்மெண்ட்டுக்காக. இல்லை குழந்தைங்களுக்கு வந்து நான் படிப்பு செலவுக்காக ஃப்யூச்சரில் வந்து படிப்பு செலவுக்காக வேணும், அப் அதுக்காக சேமிக்க போகிறேன் அப்படின்னா லாங் டேர்ம் ஸ்கீம் எல்லாம் இருக்குது. இப்போ செல்வ மகள், செல்வ மகன் திட்டம், இந்த மாதிரி லாங் டேர்ம் ஸ்கீம் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் போடும்போது நம்மளுக்கு நிறையவே பெனிஃபிட் அதிகம். ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து ஒரு லம்சமான அமௌண்ட் கிடைக்கும். அவங்களோட ஃபியூச்சருக்கு அது வந்து யூஸ் ஆகும். இல்லை என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் வந்து எனக்கு வேணும், நான் இப்போலேருந்தே சேமிக்க போகிறேன் போகிறேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு வருஷம் நீங்கள் இப்போ ஒரு முப்பது வயசு இருக்குது அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் சேமிக்கிறேன்னா அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் மாதிரி உங்களுக்கு ஒரு லம்சமான அமௌண்ட் வரும். அது வந்து உங்களோட முடியாத காலகட்டத்தில் வந்து உதவும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தட்லாம். உங்களுக்கு வந்து கோல்டாக வாங்கணும், குழந்தைங்களுக்கு வந்து நகை சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை வந்து அமௌண்ட்டு தான் வேணும் அப்படின்னா இந்த ஸ்கீமெல்லாம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். லாங் டேர்மு, ஷார்ட் டேர்மு, உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக நீங்கள் சேமிக்கிறீங்களோ அதை பொறுத்து சூஸ் பண்ணுங்கள் எது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்யூச்சரில் தேவைப்படும் அப்படின்னா லாங் டேர்மும், இல்லை எனக்கு இப்போ தேவைப்படும் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் சேமிப்பும் சேமிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா லாங் டேர்மில் சேமிச்சுட்டு அதை பாதியிலே எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பெனிஃபிட் அதிகமாக கிடைக்காது. அதனால் பிளான் பண்ணுங்கள், எது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிவிட்டு சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.